நம்முடைய அடையாளம் நம்ம பூர்வீகம் தான்.
எம்பாட்டன் சாமி
நம்மளுடைய அப்பா, தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், பூட்டன் இவங்க எல்லாரும் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கதையா காத்துல அப்படியே கரைஞ்சு போயிடக்கூடாது.
எங்கேயும் கூட எந்தாயி தூங்க சொன்ன
அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு அது நினைவுகளா தொடரணும். இந்த முன்னோர்களோட மூச்சு காத்தும் நம்ம மண்ணோட சாமியும் சேர்ந்ததுதான் குலதெய்வம்.
எங்கப்ப மூச்சு விட்ட ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், கருப்பசாமி ஆடி வரும்,
இங்க இருக்கிறதுல எத்தனை பேரு உங்க குடும்பத்தோட, உங்க குழந்தைங்களோட, உங்களோட பெற்றோர்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பண்றவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
கருப்பசாமி ஆடி
பண்ணாதவங்க தயவு செஞ்சு பண்ணுங்க, தயவு செஞ்சு பண்ணுங்க.
எம்பாட்டன் சாமி
இது ரொம்ப முக்கியம். ஒரு சில விஷயங்களை மறந்து போயிடக்கூடாது, ஒரு சில விஷயங்களை அப்படியே கடந்து போயிடக்கூடாது.
கூட.
இங்க இருக்கிற நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய அப்பா அம்மா பேர் தெரியும், தாத்தா பாட்டி பேர் தெரியும். அவங்களோட அப்பா அம்மா, அவங்களோட தாத்தா பாட்டி வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு சிலர் தெரிஞ்சிருக்கலாம்.